பாருங்கள், இந்த கொலுசு எவ்வளோ கருப்பாக இருக்குது பாருங்கள். நம்ம வெளியே கருப்பாக போயிடுச்சு. இப்போது இந்த கொலுசை நம்ம எப்படி பளிச்சுன்னு ஆக்கணும்னு பார்க்கலாம். நம்ம புது கொலுசு மாதிரி எப்படி பளிச்சுன்னு ஆக்கணும்னு பார்ப்போம். அதுக்கு நான் வந்து உருளைக்கிழங்கு மூலிமா இந்த கொலுசெல்லாம் நம்ம எப்படி பளபளப்பாக்குதுன்னு பார்க்கலாம். நாலு உருளைக்கிழங்கு எடுத்துருக்கேன். இப்போ ஒரு உருளைக்கிழங்கு நான் திரிச்சிக்கிறேன். நல்லா துருவிக்கணும் நீங்கள். இந்த மாதிரி நான் துருவிட்டேன். இந்த மாதிரி துருவி வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கோங்க. போய் நம்ம துருவி வச்ச உருளைக்கிழங்கு இந்த தண்ணியில் நம்ம சேர்த்துடலாம். இந்த மெத்தட் ரொம்ப ஈஸிங்க. சில்வர்லாம் க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் உருளைக்கிழங்கு சேர்த்துட்டேன். இதை நம்ம கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாம் நம்ம ஸ்பூனில். இது வந்து இது நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ இதை கொதிக்கிற இதில் நம்ம இந்த கொலுசை போட்டுடலாம். நம்ம ஃப்ளேம் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ நான் இன்னொரு கொலுசாக சேர்த்துக்கிறேன். நான் சேர்த்துட்டு ஸ்பூனால் கலரி இது மாதிரி கலரி விட்டுக்கோங்க. கொலுசை போட்டுட்டு இது சேர்ந்த பிறகு நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கணும். இப்போ நம்ம கொலுசு சேர்த்து நல்லா கொதிக்கிட்டோம். ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கிட்டோம். இப்போ இப்போ கொ கொலுசு போட்டனால கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து லெமன் ஜூஸ் எடுத்துருக்கேன். இப்போ இந்த லெமன் ஜூஸை நான் இந்த இதோடு சேர்த்துறேன். நான் இப்போ வந்து வாஷிங் பவுடர், நம்ம துணி துவைப்போம் பார்த்தீங்களா, அந்த பவுட்ரு அதையும் நான் சேர்த்துக்கிறேன் நான். இப்போ உப்பு ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன் நான். இதெல்லாம் நம்ம சேர்த்துட்டோம். நம்ம லெமன் ஜூஸு, வாஷிங் பவுடர், அப்புறம் ரெண்டு உப்பு எல்லாமே சேர்த்துட்டோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இங்கே போதுன்னு கொலுசு இப்போ நம்ம போட்டுட்டோம். இப்போயே பாருங்கள், கலர் மாறிடுச்சு. நம்ம தண்ணி கலர் மாறிடுச்சு. ரொம்ப அடிக்கடி கலரி விட்டுக்கோங்க. நம்ம போட்ட தண்ணி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருப்பாங்க, அந்த அளவுக்கு கொலுசில் ஒரே இதுவாக இருந்தது, கலர் மாறி போயிருந்தது.
இந்த பாருங்க, கலர் கொலுசு கலர் மாறுது பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? ஃபஸ்ட்டு நம்ம எப்படி இருந்து இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ கொலுசு கலர் மாறி இருக்குது. இப்போ ஒரு ஒரு வாட்டியும் நம்ம கை கலந்துக்கணும். நம்ம தண்ணி கலரும் மாறிடுச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒயிட்டாக இருந்தது, இப்போ கலர் பாருங்கள் ஃபுல்லாக பிளாக்காக மாறி இருக்குது. அந்த அளவுக்கு கொலுசில் டஸ்ட்டு இருக்குது, கலர் மாறி இருக்குது கொலுசில். இப்போ நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா பாயில் ஆகட்டும், இது நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, நம்ம ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விடலாம். கொதிக்க விட்டுட்ட பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம இப்போ என்ன பண்ணலாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடிக்கோங்க. இது அப்படியே இருக்கணும். அப்போ தான் கொலுசு இருக்க டஸ்ட்டெல்லாம் உள்ளே இறங்கும். அந்த இதோட கூட இறங்கிடா இப்போ க்ளீன் ஆகும் உங்களுக்கு. ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு நம்ம பார்ப்போம். இப்போ இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். நான் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த கொலுசை நான் எடுத்துக்கிறேன். பாருங்க, தண்ணி கலர் அப்படியே சுத்தமாக மாறியே போயிடுச்சு. இப்போ இந்த கொலுசை எடுத்து இந்த பிளேட்டில் சேர்த்துக்கிறேன் நான். இப்போ இந்த கொலுசை வந்து இந்த நல்லா தண்ணி எடுத்துக்கோங்க, போர்டு நல்லா தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கொலுசு எடுத்து நான் அதை சேர்த்துன்றேன். நான் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. பாருங்க, இப்போ வந்து நல்லா இப்போ ஓரளவுக்கு கலர் மாறிடுச்சு. இப்போ இந்த கொலுசு மேலே நம்ம வந்து நீங்கள் விம் லிக்விட் இப்போ கொலுசு தண்ணியில் எடுத்துகிட்டு இந்த வி நீங்கள் பாத்திரம் தேய்க்கிற சோ விம்பாரோ சோப்போ எது வேணால் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது இது கொலுசு மேலே போட்டுக்கோங்கடி. சேர்த்துட்டு இப்போ டூத் ப்ரஷ் எதாவது இருந்தால் உங்கள்கிட்ட எதாவது இருந்தால் போட்டு நல்லா தேய்ச்சிக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு லிக்விட் இல்லைன்னா பல் தேய்க்கிற பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட வச்சு நீங்கள் தேய்ச்சிக்கலாம். நல்லா கொலுசு நல்லா அழுக்கு இருக்கிறது நல்லா தேய்ச்சிக்கோங்க. பாருங்க, கொலுசு ரெடி ஆகிடுச்சு, சூப்பராக ஆகிடுச்சு. பாருங்க, புது வெள்ளி கொலுசு வாங்கின மாதிரியே இருக்குது. அவ்வளோ நல்லா பள பளபளன்னு இருக்குது. இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு நல்லா யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். இது கொலுசு மட்டும் இல்லைங்க, எல்லாமே பூஜை சாமான்கள் எல்லாமே நம்ம மெட்டி, அப்புறம் ரிங்கு, வெள்ளி சில்வர் ரிங்கு, அது மாதிரி எதாவது இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டிப்ஸை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பாருங்கள், போட கொலுசு நம்ம வந்து இது நல்லா வெளுப்பாக ஆகிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு சூப்பராக ஆகிடுச்சு. உங்களுக்கு பளபளன்னு மின்னுது பாருங்கள். அப்படியே புது வெள்ளி கொலுசு வாங்கின மாதிரி மின்னுது.
ஒரு நிமிஷம்.
Welcome to Devi Cafe. நம் மறக்காத மறக்காத தேவி கஃபேக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.